வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. ஒரு ஹெல்தியான டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். நமக்கு வந்து இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லது டின்னருக்கும் நமக்கு யூஸ் ஆகும். எப்பயுமே நம்ம இட்லி தோசை அப்படின்னா அரிசி உளுந்து ஊற வச்சு அரைப்போம். ஆனால் இன்னைக்கு வித்தியாசமாக ragi பைத்தம்பருப்பு யூஸ் பண்ணி இந்த காம்பினேஷனில் நல்ல டேஸ்டியான சாஃப்டான ஹெல்தியான இட்லியும் அதே மாவை யூஸ் பண்ணி தோசை, அதுலேயே நம்ம ஊத்தப்பம் பணியாரம் எல்லாமே வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஈஸியாக மிக்சிலேயே அரைச்சி இந்த இட்லியும் தோசையும் நம்ம பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாகவும் வரும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, டேஸ்டி அண்ட் ஹெல்தியான இந்த ragi இட்லியும் ragi தோசையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ragi பாருங்கள், இது ஒரு கப்பு எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி இருக்கு. இதை இப்போ மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த ragi ஊற வைக்கும் போதே அரை கப்பு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இதையே நம்ம ஊற வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி அரை கப்பு அவல், இதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கணும். நான் ஊற வைக்கல, இது சீக்கிரம் ஊறிடும். ஊற வச்ச ராகியை வந்து நான் மிக்சி ஜாரில் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம ராகியை ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை கொட்டிட்டு இதை அரைக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம அரைக்கணும். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ragi வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டாச்சு. இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அவல் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பு வெந்தயம் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துப்போம். அரைக்கிறதுக்கு நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். பாசிப்பருப்பு வெந்தயத்தையும் அவலையும் சேர்த்து அரைச்சாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவு பாருங்கள், நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கு. இந்த மேலே வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ராகினால அப்படி இருக்கு பாருங்கள். ஃபர்மெண்டேஷன் சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஃபோமியாக இருக்குது பாருங்கள் மாவு.
இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிச்சாச்சு. மாவை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியே பண்ணிவிடுவோம். மூடியை போட்டு மூடிடலாம். இட்லி வேகிறதுக்கு ஆறுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இதே மாவில் நம்ம தோசையும் பண்ணிக்கலாம். இட்லி வேகிறதுக்குள்ள தோசையும் பண்ணிடுவோம். கல் பாருங்கள் நல்லா சூடாயாச்சு.
தோசையும் வந்து நல்லா மெல்லீஸாக நல்லா வரும். தோசைக்கு சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், கொஞ்சம் சென்டர்லேயும் எண்ணெய் விட்டுருவோம். தோசை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு, திருப்பி போட்டுடலாம். பாருங்க, ஒட்டாமல் எவ்வளோ நல்லா மெல்லீஸாக பார்த்தீங்களா, கரண்டியாக தெரியுது பாருங்க. திருப்பி போட்டுருவோம். பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். பாருங்க, அருமையாக இருக்குது. இப்போ தோசையை நம்ம சர்விங் பிளேட்டில் எடுத்துக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்டீம் வருது இல்லையா, அப்படி வருது அப்படின்னாலே இட்லி வெந்தாச்சுன்னு அர்த்தம். பாருங்க, பார்த்தாலே தெரியும் சூப்பராக வெந்திருக்கு. லேசாக தண்ணியை தெளிச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்தோம்னா நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்க, ஆவி பறக்க சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்தாச்சு. ரொம்ப சூடாக இருக்குது. அப்படியே நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அரிசி உளுந்து சேர்க்காமையே அவ்வளோ அருமையாக இருக்குது. அரிசியும் உளுந்தும் சேர்க்காம ராகியும் பைத்தம்பருப்பும் யூஸ் பண்ணி நல்ல டேஸ்டியான இட்லி, அதே மாவில் தோசையும் சர்விங்க்கு ரெடி. இந்த இட்லி பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம இதில் உளுந்து சேர்க்கலை அப்படின்னா கூட நல்லா அப்படி அருமையாக வந்திருக்கு. இந்த போர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. பாருங்க பாருங்க நல்லா அப்படியே மெத்து மெத்து மெத்துன்னு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. தோசையும் பாருங்க ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நல்லா சின்ன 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 போர்ஸ். இப்படி போர்ஸ் வந்தாலே இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓரம் ஃபுல்லாக நல்லா அப்படி முருகலாகவும் சென்டரில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த இட்லியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியமான இட்லி கூட. இது வந்து தேங்காயும் காஞ்ச மிளகாயும் போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். கொஞ்சம் ஸ்பைசியான சட்னி வந்து நல்லாயிருக்கும் எப்பயுமே. நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த சட்னியோட ரொம்பவே அருமையாக இருக்குது. நம்ம தோசை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓரங்கள் வந்து நல்லா முருகலாக வந்திருக்கு. சென்டரில் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா மெல்லிஸாக இருக்குது. அருமையாக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மில்லட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நம்ம டயட்டில் சேர்த்துக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த மில்லட்ஸை யூஸ் பண்ணி நம்ம டிஃபன் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக நம்ம டயட்டில் டெய்லி ஏதாவது ஒரு மில்லட் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ragi, அதாவது ஃபாக்ஸ்டைல் மில்லட் சொல்கிறோம் இல்லையா, இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய நார்ச்சத்து, கால்சியம் எல்லாமே இதில் இருக்குது. இதில் அரிசி உளுந்து ரெண்டுமே சேர்க்கலை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து பைத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். பைத்தம்பருப்பும் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நிறைய பேர் நினைக்கிறது வந்து மில்லட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது பண்ணோம்னா அது அவ்வளோ டேஸ்டாக இருக்காது அப்படின்னு. நீங்கள் ஒரு முறை இந்த மெத்தடில் இதே அளவுகளோட நம்ம மாவை அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த இட்லியும் இந்த தோசையும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.